இந்த சூரிய பகவான் பார்க்கிறாராம், இந்த உலகத்துக்கே ஒரு ஒளியாகவும் இந்த பேழைக்கே ஒரு ஒளியாகவும், இறைவா இப்பேற்பட்ட பாவம் செய்து விட்டேன் என்று சொல்லி இதை ததுமி ததுமி போய்க் கொண்டிருக்கிறதாம். அப்பொழுது அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரும்படியான திருதராட்சுத மன்னரும் அவருடைய ரதசாரதியாக உலக தேர்ப்பாகன் ஆத்தங்கரைக்கு சந்தாவாரத பூஜை முடிக்க வந்து கொண்டிருக்கிறார். அப்படி வந்து கொண்டிருக்கும் போது இரண்டு பேர்களும் நீராடி விட்டார்களா? அப்படி நீராடி விட்டு அப்போ இந்த திருதராட்சித மன்னருக்கு இரண்டு நேத்திரம் கிடையாது. இந்த தேர்ப்பாக நீராடி கொண்டிருக்கிறான். அப்பொழுது இந்த ஆற்றிலே பேழை ததுமி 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 வந்து கொண்டிருக்கிறதாம். அப்படி வரும்போது அந்த பெட்டி வருவாதே அந்த தேர்ப்பாகன் கண்டான் அடி பொன்னியாலே அடி நாயகமே என் கண்ணே. அப்படி நாட்டிலே ததிமித்து வரக்கூடிய பெட்டியாகப்பட்டது. இந்த தேர்ப்பாகன் கண்டுவிட்டு ஐயா ஐயா ஐயா, யாரவ தேர்ப்பாகா ஏண்டா ஐயா, இந்த ஆற்றிலே ஒரு பேழையாகப்பட்டது. பார்த்தால் ஒரு கோடி சூரிய பிரகாசத்தை போல் தெரிகிறது. இது சத்தியமா தங்கமே சாமி? இது தங்கம் தான் ஐயா. எங்கட வருத, எங்கட வருத? இந்த ஆற்றிலே வந்து கொண்டிருக்கிறது. அப்படியா? ஏ தேர்ப்பாகா, அந்த பேழை எடுத்துட்டு வா. வணங்க, இங்க பாரு, பேழை எனதா இருக்கட்டும், அந்த தங்க பேழைக்குள் எதுவா இருந்தாலும் அது உனதா இருக்கட்டும் போ. ஒரு மன்னர் சொல்லியிருக்கிறார், தங்க பேழை எனதா இருக்கட்டும், அதில் எதுவா இருந்தாலும் உனதா இருக்கட்டும் போன்னு சொன்ன உடனே இந்த தேர்ப்பாகனாகப்பட்டவன் சென்று அந்த வேலை எடுத்துக் கொண்டு வந்து அவர் முன்னே வைத்து விட்டார். எடுத்து வந்துட்டியா? தங்கமேவா அந்த பெட்டி தங்கமேவா? சரி தெர்றா. அந்த பேழையை திறந்த உடனே அந்த பேழைக்குள்படாக ஒரு கோடி சூரிய பிரகாசம்.
அந்த பேழையை திறந்த உடனே கோடி சூரிய பிரகாசத்தை போல் அந்த பேழையிலேயே நான் இருந்தேன். அப்படி இருந்தவுடனே ஐயா, இந்த பேழையை திறந்து பார்த்த போது இந்த பேழையிலே ஒரு கோடி சூரிய பிரகாசத்து போல் ஒரு ஆண் குழந்தை இருக்கிறது. ஐயோ பாவமே, நான் தவறு செய்து விட்டேனடா தேர்ப்பாகா, நான் பொண்ணுக்கு ஆசைப்பட்டு விட்டேனடா தேர்ப்பாகா, நான் பிள்ளை இல்லாதவன், எனக்கு பிள்ளை பலன் கிடையாது.
சரி பண்ணி வைக்கிறது பேச்சு தவறுதல்.
ஆனால் மன்னன் சொன்ன வாக்கு வாக்குதான், நான் வாக்கு மாற மாட்டேன்.
ஆமா, மாற மாட்டது.
அதனால் இந்த குழந்தை எடுத்துட்டு போய் வள
வளர்த்து வா.
வர்றா, நன்றாக வளர்க்கணும். அந்த பேழை எடுத்துட்டு போய் ரதத்துல வை. இந்த பேழை எனதா இருக்கட்டும் இல்லையா, இந்த குழந்தை வர்றா, அந்த குழந்தைக்கு எந்த இன்னர் இல்லாமல் சிறப்பாக வலை என்று சொன்னவுடனே என்னை பிடித்து பிரிய உடல் என்னை எடுத்து வளர்த்தார் ஓடி.
என்ன
தேவி என் பொன்னியால அடி நாயகமே என் கண்ணே. அப்படி தேர்ப்பாக மைந்தன், ஆச்சேரி மைந்தன், அபிமான புத்திரன் எடுத்து வளர்த்தது யாரு? அந்த தேர்ப்ப ராதையன் சொல்லக்கூடிய தேர்ப்பாகனன் எடுத்துக்கொண்டு போய் சிறப்பாக வளர்த்தான். அப்படி வளர்த்த போது அப்போ என்னானது தெரியுமா?
படி
அப்பொழுது இந்த அஸ்தினாபுரத்திலே என்னுடைய திருதராட்சத மன்னராகப்பட்டவருக்கு 100 கிண்ணத்தில் சாப்பாடாம். இந்த 100 கிண்ணத்தில் சாதம் வைத்ததியானால் ஒரு பிடிக்கு மேல் மறுபடி எல்லாம் புழுகா போக முடிய கவுளி மகாமுனிவர் சாபம். அந்த சாபத்தின் பலனாக அந்த இடத்திலே நான் தவழ்ந்து தவழ்ந்து விளையாடி கொண்டிருக்கிறேன். எங்க அப்பா எடுத்துன்னு அஸ்தினாபுரத்தில் விட்டு இருக்கிறார். எங்க அப்பா தேர்ப்பாகா என்னை எடுத்துட்டு போய் அஸ்தினாபுரத்தில் விட்டு இருக்கிறார். என்ன விளையாடி கொண்டிருக்கிறேன். அந்த திருதராட்ச மன்னருக்கு 100 கிண்ணத்தில் சாதம் கொண்டு வச்சிருக்கிறாங்க. அப்பொழுது ஒரு இப்படி சாதத்தை எடுத்து சாப்பிட்டு கீழே சென்றதெல்லாம் புழுகாம. அதனால நான் தனிமை விளையாடி கொண்டிருக்கும் போது என் கையில் இருக்கும்படி என் பந்து ஆகப்பட்டது அந்த கிண்ணத்திலே விழுந்து விட்டதாம். அதனால் ஓடோடி சென்று இந்த கரத்தை எடுத்துன்னு போய் அந்த கிண்ணத்துல வச்சேன். அந்த பந்து எடுக்கிறதுக்கு அந்த புழுகெல்லாம் மறுபடியும் சாதமா மாறிவிட்டதாம். அந்த புழுகெல்லாம் சாதமாக மாறிவிட்டது. அப்படி சாதமாக மாறிய உடனே, ஐயா திருதராட்சித மன்னரே, இந்த தேர்ப்பாகனுடைய குழந்தை இந்த கிண்ணத்திலே கரம் வைத்த உடனே இந்த புழுகெல்லாம் சாதமாக மாறிவிட்டது என்று சொன்ன உடனே அந்த திருதராட்சித மன்னர் தடார் என்று விழுந்தார். அமர்ந்து கொண்டிருந்தவர் தனார் என்று கீழே விழுந்து விட்டாரா? ஐயோ, என் கலப்புலக நீக்கி வைத்த கண்ணே, என் கலப்புலக நீக்கி வைத்த என் செல்லமே, இறைவா, இத்தனை காலமாக என் கலப்புலக நீக்கி வைத்த யாரும் கிடையாது, என் கலப்புலக நீக்கி வைத்து விட்டாயடா. டேய் வடங்க, டேய் வாங்க, தெற்பாகா அந்த குழந்தை எடுத்துட்டு வா, ராஜா ராஜா அப்படி என்று சொல்லி இப்படி கருத்தை நீட்டிய உடனே இந்த தலையில் இருக்கும்படியான ஜடபில்லை எடுத்து அவருக்கு திருதராட்ச மன்னர் கையில் கொடுத்தனாம். கொடுத்த உடனே முட்டி பார்த்தாரா, என்னடா இதுன்னு. திருதராட்சித மன்னர் முட்டி பார்த்தா என்ன இதுன்னு பார்த்தா ஜடபில்லை கரத்தில் இருந்ததான். ஏய் தேர்ப்பாகா, ஒரு நாளைக்கு இந்த குழந்தை தானத்திலே சிறந்தவனாகிறான் என்று அப்பவே சொன்னாராம் திருதராட்சித மன்னர். அப்பொழுது இந்த பிள்ளைக்கு என்னென்ன பேர் வச்சிருக்கிற? பேர் வைக்கல சாமி. அப்ப வச்சாராம் திருதராட்சித மன்னர், என் கலப்புழுக நீக்கி வைத்த நான் கருணாய ராஜனாரே அடி மாதரசே என் கண்ணே அப்பொழுது டேய் வாங்க, அந்த தராசு எடுத்துட்டு வா. ஒரு தராசிலிருந்து குழந்தை வை, ஒரு தராசிலே தங்க கட்டிகளை வை. டாய், இதுக்கு மேல அந்த குழந்தை நான் கொடுக்க மாட்டேன்.
ஆமா.
தேர்ப்பாகன் என்னை வளர்த்தந்து இதுக்கு மேல கொடுக்க மாட்டேன்னு உடனே எங்க தேர்ப்பாகனுக்கு என்ன ஆசை தெரியுமா?
ஆமா.
தங்கம் வருது
ஆ.
அப்படி என்று சொல்லி தங்க கட்டிகளை வைக்க, தங்கத்தை நீ எடுத்துக்கொள், இந்த குழந்தையை நான் எடுத்து வளர்க்கிறேன்.
என்ன?
அன்னைக்கு இருந்து என்னை இன்னைக்கு வரைக்கும் திருதராட்சித மன்னர் வளர்த்தினார். பிறந்தது சூரியன், வந்தது ஆற்றல், எடுத்தது பேழையிலே தேர்ப்பாகன், வளர்த்தது ராதையன்.
இல்ல, துரியோதனனோட அப்பா. ஒரு பேரு இவரோட.
எடை போட்டு கொடுத்த தராசுல கொடுத்தது எங்க அப்பனுக்கு சொந்த ஆசை திருதராட்சி மன்னருக்கு.
அது
எங்க அப்பன் தங்கத்துக்கு ஆசைப்பட்டு அபாடி போச்சு.
என்ன பண்றது
நல்லத்தன கொடுமை அவங்களே
ஆனா
இல்லாதப்பட்டவங்க.
போறது.
ஆனா அந்த இடம் சிறப்பான இடம். அப்பொழுது நான் சிறப்பாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது இவ்வளவும் சொல்லி நான் யாருக்கு பிறந்தேன்னு சொன்ன உடனே தெரியர் மறுவாக தருவாய தாம்பூலம் என் புத்தியாரே. கண்ணியின் குந்தி அம்மா, கண்ணியின் குந்தி அம்மான் கவனித்தாய் பரிதுதல்லில் வண்ணமாய் கதிரோன் வந்து வளமது எய்த பின்பே. இங்க வா.